அமைச்சர் என்ன சொல்றாரு? யார் பாத்து கேள்வி கேட்டது வாப்பா, அன்னைக்கு என்ன போட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு. ப்ளீச்சிங் பவுடர் போடுறத நீங்க மைதா மாவு தூக்கிட்டு போங்க, ப்ளீச்சிங் பவுடர் என்ன விலை தெரியுமா அப்படிங்கிறார். நீங்க சொல்லுங்கன்றார். 15 ரூபாய். மைதா மாவு எவ்வளவு தெரியுமா? 55 ரூபான்றார். அப்போ எது கம்மியோ அதைத்தானே நாங்க போடுவோம், எப்படி காஸ்ட்லியா இருக்கிற மைதா மாவை போடுவோம்னு இவர் வந்து அவரை கார்னர் பண்ண கொஸ்டின் கேட்டார். நம்ம மணிகண்டன் அடிச்சாரு பாருங்க மணிய, அங்கதான் நிக்கிறீங்க பத்திரிகையாளர்களே, உங்களுக்கு வாழ்த்துக்கள். அப்ப கேட்டார் ஒரு கேள்வி, அப்ப ஏன் சார் கார்பரேஷன்ல வந்து ஒரு ப்ளீச்சிங் பவுடர் ஒரு கிலோ 55 ரூபாய் ஏன் சார் விற்கிறீங்கன்னு கேட்டீங்க பாருங்க ஒரு கேள்வி. ஒரு 15 ரூபாய் ப்ளீச்சிங் பவுடரை 55 ரூபாய்க்கு விற்கிற உரிமை யார் உங்களுக்கு கொடுத்தாங்க? அப்ப எவ்வளவு ரூபாய் ஒரு ப்ளீச்சிங் பவுடர்லயே ஊழல் நடக்குது என்பதை அன்னைக்கு உலகத்திற்கு வெளிக்காட்டிய மணிகண்டனுக்கு தேமுதிக சார்பாக லஞ்சம் ஊழலை ஒழிப்பேன்னு சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் சார்பாக வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்ப பவுடர்ல இருந்து பாலம் போடுற வரைக்கும் ஊழல், அதைத்தான் அவர் அன்னைக்கு சுட்டி காட்டுறார். ப்ளீச்சிங் பவுடர் போடுறேன்னு சொல்லிட்டு மைதா மாவை கொட்டினீங்களே அப்படின்னு கேட்கிறார். என்ன ப்ளீச்சிங் பவுடர் வர்றாங்க எல்லாரும் மைதா மாவை தூவிட்டு போயிட்டாங்க. அதுக்கு இவர் புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கிறாராம். யாரு? நம்ம thomoanbarasan. அவர் தலைவருக்கு எவ்வளவு இருக்கோ அதுதானே இவருக்கும் அமைச்சருக்கு இருக்கும் 2000. அப்ப எப்படி அதை நாம சுட்டி காட்டாம ஒரு பொங்கல் விழாவை நாம கொண்டாட முடியும்? யோசிச்சு பாருங்க. இந்த பொங்கல் விழாவுல இன்னைக்கு ஆட்சியில் இருக்கின்ற திமுக என்னெல்லாம் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க சொல்லுங்க. பொங்கல் தொகுப்போடு 5000 ரூபாய் வழங்கப்படும் என்று எதிர்கட்சியாக இருந்தப்பவே அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. இன்னைக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்களா? கொடுக்கல. சரி, அட்லீஸ்ட் 1000 ரூபாவாவது கொடுப்பாங்களான்னு நம்ம மக்கள் எதிர்பார்த்தாங்க. அந்த 1000 ரூபாவாவது கொடுத்தாங்களா? கொடுக்கல. இன்னைக்கு பொங்கல் தொகுப்பு பரிசுன்னு சொல்லி இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். மக்களே, இதை நான் உங்களுக்காக பேசுறேன். நல்ல கீனா டீப்பா நீங்க கேட்கணும். தமிழ்நாடு முழுக்க என்ன கொடுத்திருக்காங்க மக்களுக்கு? நான் எல்லா மாவட்டத்திலையும் போன் பண்ணி எல்லா ரேஷன் கடையிலையும் கொடுக்குறாங்களா, என்ன கொடுக்குறாங்க, எங்க கொடுக்குறாங்க, எவ்வளவு கொடுக்குறாங்க, எல்லா புள்ளி விவரம் எடுத்துட்டு தான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு ரேஷன் கடை இருக்கிற ஏரியால ஒரு 1700 வீடு இருக்குன்னு வைங்க. ஆனா இன்னைக்கு அவங்க கொடுக்கிறது எத்தனை வீடுக்கு? வெறும் 500 வீடுகளுக்கு தான் கொடுத்திருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல நான் சொல்றது ஒரு வேர்டு கூட பொய்யோ தப்போ கிடையாது. இன்னைக்கு 1600 700 வீடு இருக்கிற இடத்துல வெறும் 500 வீடுகளுக்கு தான் பொங்கல் தொகுப்பு அந்த கொடுக்கறாங்க. சரி, அப்படி என்ன கொடுக்கறாங்க அப்படின்னு பார்த்தா 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரே ஒரு கரும்பு. இதனுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? வெயிட் கரெக்டா இல்லையா?
சரி, அட்லீஸ்ட் அதுவாவது கரெக்டா இருக்கும் பார்த்தா வெயிட்டும் கரெக்டா இல்ல. அதைத்தான் தலைவர் அன்னைக்கே சொன்னாரு, இவங்க வெயிட் கரெக்டா என் மக்களுக்கு சேர்க்க மாட்டாங்க, அதனாலதான் நீங்க போய் ரேஷன் கடை முன்னாடி நிக்காதீங்க. என் சகோதர சகோதரிகளே, ரேஷன் பொருள் உங்கள் வீடு தேடி கொண்டு வந்து சரியான அளவுல நான் கொடுப்பேன் நம்ம தலைவர் சொன்னார். ஆனா நம்ம மக்கள் புரிஞ்சுக்கல. சரி, அது முடிஞ்சிருச்சு. இப்ப நான் சொல்றேன், இன்னைக்கு அவங்க கொடுக்கிற அரிசி ஒரு கிலோ விலை எவ்வளவு தெரியுமா? நல்லா நோட் பண்ணிக்கணும். வீட்டுல போய் இது எல்லாத்தையும் நீங்க சொல்லணும். 40 ரூபாய். இதுல 1.1% கூட பொய் இல்ல. அவங்க கொடுக்கிற அரிசியின் விலை 40 ரூபாய். அவங்க கொடுக்கிற ஒரு கிலோ சர்க்கரையின் விலை 25 ரூபாய். இது மாதிரி அவங்க கொடுக்கிற ஒரு கரும்பின் விலை 40 ரூபாய். அப்ப மொத்தமா நம்ம கவுண்ட் பண்ணா 105 ரூபாய். இதுதான் அவங்க வந்து பொங்கல் தொகுப்பாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்க கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் தம்பட்டம் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த 105 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு. இன்னைக்கு ஒரு குடும்பத்துல மினிமம் 4 பேர் இருக்கும். அப்ப அதை டிவைட் பண்ணா ஒரு தலைக்கு 25 ரூபாய். இன்னைக்கு பிச்சைக்காரன் கூட 25 ரூபாய் போட்டா தூக்கி எறிஞ்சிட்டு போறான். இதுல என்ன நீ சாதனை பண்ணிட்டேன்னு மார் தட்டிக்கிட்டு நாங்க பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம் கொடுத்தோம்னு பேசிக்கிட்டு சுத்துறீங்களே, உங்களுக்கு வெக்கமா அவமானமா இல்லையா என்பதை மக்கள் சார்பாக இந்த திமுகவை நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்க யாரும் நீங்க கொடுக்கிற இலவசத்திற்கு இங்க யாரும் கை நீட்டி இல்ல. அந்த விலைவாசியை நீங்க குறைங்க. அவங்க எல்லாரும் சொந்தமா உழைக்கிறாங்க, சொந்தமா சம்பாதிக்கிறாங்க. தங்கள் சம்பாதிச்ச காசிலேயே அவங்களுக்கு வேண்டிய குடும்பத்துக்கு வேண்டியதை சிறப்பாக அவங்க வாங்கிக் கொள்ள முடியும். இன்னைக்கு எல்லா கட்டணமும் விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, டாஸ்மாக்ல வருமானம், கனிம வளத்துல கொள்ள, எங்கு பார்த்தாலும் லஞ்சம் ஊழல. இன்னைக்கு எந்த காசு பூரா எங்க போகுது? எங்க போகுது? மக்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுங்கன்னு சொன்னா அதுக்கு எங்க கிட்ட நிதி இல்லைன்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு நான் கேக்குறேன். என்ன நிதி இல்ல நிதி இல்ல நிதி இல்லைங்கிறீங்க? எப்ப கேட்டாலும் மத்திய அரசு நிதியை கொடுக்கல, மத்திய அரசு நிதியை கொடுக்கலன்னா மக்கள் ஓட்டு போட்டது யாருக்கு? திமுகவுக்கு. அப்படி இருக்கிறப்ப நீங்க ஏன் மத்திய அரசு கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருக்கீங்க? இந்த கையில இந்த ஆட்சி போய் சிக்கிருச்ச அப்படின்னு நாம எல்லாரும் தலை குனிய வேண்டிய ஒரு பொங்கல் இது என்பது உங்ககிட்ட உறுதியா நான் சொல்றேன், உறுதியா நான் சொல்றேன். எப்ப பாரு மத்திய அரசு சொல்றீங்களே, மத்திய அரசு கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, அவங்க பாத்துக்குவாங்க. இல்ல நல்லவர்கள் கையில, லஞ்ச ஊழல் இல்லாத நேர்மையானவர்கள் கையில இந்த ஆட்சியை கொடுங்கள், அவர்கள் இந்த தமிழ்நாட்டை சீர்தூக்கி தலை தூக்கி நிறுத்துவாங்க. சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னவர்கள் ஆட்சி செய்த இந்த பூமி இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான கடன் பெற்ற ஒரு நாடாக திகழ்கிறது. நல்லா புரிஞ்சுக்கிறோம். இந்தியாவிலேயே அதிகமாக கடன் சுமை கொண்ட நாடு எதுன்னா நம்ம தமிழ்நாடு தான். இன்னைக்கு ஒரு ஒரு தலை மேலையும் குறைஞ்சபட்சம் 40,000 ரூபாய் கடன் இருக்கு நம்ம மேல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். இவங்க சும்மா இலவசம் இலவசம் ஓட்டுக்காக உங்களை ஏமாற்றி மூளை சலவை செய்து ஆட்சியில் அமர்ந்த பிறகு அத்தனை வாக்குறுதிகளையும் புறம் தள்ளி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் ஒரு போலித்தனமான விளம்பர ஆட்சியை நடத்தி கொண்டிருக்காங்க திமுக. இதுல ஒரு வார்த்தை கூட மிக இல்லை என்பதை உறுதி அவங்க கிட்ட நான் சொல்றேன். அதே மாதிரி இன்னைக்கு சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள், இன்னைக்கு நிதி இல்ல அப்படிங்கிறாங்க. ஏன் ஒட்டுமொத்த நிதி உங்க குடும்பத்திலேயே இருக்க. கருணாநிதி, தயாநிதி, தயாநிதி, அழகிரி, அப்புறம் தமிழ் நிதி, எல்லா நிதியும், உதயாநிதி, எல்லா நிதியும் உங்க வீட்லயே இருக்காங்களே. ஏன் அதுல இருந்து எடுத்து கொஞ்சம் மக்களுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவீங்க? 75 வருஷமா நாங்க ஆட்சி பண்றோம் மாத்தட்டுறீங்கல்ல. ஏன் உங்க கஜானால இருந்து எடுத்து இந்த வருஷம் என்ன நிதி இல்லையா? ஓகே, என் மக்களுக்கு என் சொந்த நிதியில இருந்து எடுத்து கேப்டனை மாதிரி கொடுத்து பாருங்க. கொடுக்க மனசு வருமா உங்களுக்கெல்லாம்? கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டுல இருந்தாருன்னா ரெண்டே பேர் தான். ஒண்ணு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்த புரட்சி கலைஞர் கேப்டன். இவங்க எல்லாம் கிடையாது. ஒன் வே டிராபிக். கொடுங்க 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 வாங்கிட்டே தான் இருப்பாங்களே ஒழிய திருப்பி கொடுக்கிற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. நம்ம கேப்டன் சொல்வார், உப்பு அரிச்சு போச்சு, லஞ்சத்தை வாங்கி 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 கையே உப்பு அரிச்சு போச்சுன்னு சொல்வார். அதனால இந்த திமுக அரசு மற்றவங்க மேல பழிய போட்டு தப்பிக்கலாம் நினைக்காதீங்க. தமிழக மக்கள் மிக மிக புத்திசாலிகள். ஏதோ இன்னும் உங்க ஆட்சி ஓடிக்கிட்டு இருக்குன்னு மமதியிலே சுத்தாதீங்க. 2026க்கு இன்னும் சற்றேறக்குரிய ஒரு வருஷம் தான் இருக்கு. நிச்சயமாக இதுக்கான பதிலடி நிச்சயம் 2026ல மக்கள் உங்களுக்கு பாடத்தை புகட்டியே தீர்வார்கள் என்பதை உறுதியோக்கி இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எல்லா அமைச்சர்கள் கையிலும் பாருங்க, கோடிக்கணக்கான ரூபாய் குறுநீல மன்னர்களாக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் எல்லாருமே. இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, யார் அவரு? thomoanbarasan. அதே மாதிரி எம்எல்ஏ கருணாநிதி. ஏன் அவங்கள பத்தி நான் சொல்றேன்னா, இதே பல்லாவரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்தேன். எதுக்கு? குடி தண்ணீர்ல சாக்கடை நீர் கலந்து அன்னைக்கு நிறைய பேர் இறந்துட்டாங்க. நூற்றுக்கணக்கானவர்கள் ஆஸ்பத்திரி. அன்னைக்கு வந்து சொல்றாரு, யாரு? thomoanbarasan, இது தண்ணி குடிச்சதுனால வரல, மீன் சாப்பிட்டாங்க, அதனாலதான் அவங்களுக்கு வாந்தி மயக்கம் வயிற்று போக்குங்கிறார். உலகத்துல யாராவது மீன் சாப்பிட்டு வாந்தி வயிற்று போக்கு தமிழ்நாட்டுல நம்ம எங்கேயாவது பார்த்திருக்கோமா?
தினந்தோறும் எல்லாரும் தான் மீன், கோழி, மாடு எல்லாம் தான் சாப்பிடுறோம். உங்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக மீன் சாப்பிட்டதுனால சொல்லி முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்க பாக்குறேன் அந்த thomoanbarasan அவர்களே, உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா? அன்னைக்கு ஒரு பத்திரிகைக்காரர் சரியா கேள்வி கேட்டார். அவர் யாருன்னு எனக்கு தெரியல. நீங்க யாரு இருக்காரு இங்க? Manikandan, hats off to you, hats off to you, hats off to you. அவர்களை வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் அஸ்தினாபுர பகுதியில தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொங்கல் விழாவிலே உங்கள் அனைவரையுமே சந்திப்பதிலே உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பொங்கல் விழாவிற்கு நமது மாவட்ட கழக செயலாளர் முருகேசன் அவர்களுக்கும் இந்த அஸ்தினாபுரம் பகுதியினுடைய பகுதி செயலாளர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் நமது ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், பொதுமக்கள், எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகி உங்கள் அத்தனை பேர் இந்த பொங்கல் விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் ஒவ்வொருவருக்குமே கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் ஒரு இனிய பொங்கல் நல்ல நாள் வர வேண்டும் என்பதற்காக இந்த பொங்கல் விழாவிலே உங்கள் அனைவரையுமே நான் வாழ்த்துகிறேன். பொங்கல் விழா பொது வெளியிலே முதல் முறையாக இலவச திருமணத்திலே பங்கேற்றது இதே மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான். அதை தொடர்ந்து எத்தனையோ முறை இந்த மாவட்டம் முழுக்க தலைவரும் நானும் செல்லாத இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு எல்லா விதத்திலும் எல்லா நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டங்கள், மக்களுக்காக செய்கின்ற நலத்திட்ட உதவிகள், தேர்தல் பணிகள் என்று நாங்கள் போகாத இடமே இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவு எங்களோடு ஒன்றாக ஒன்றாக இணைந்த ஒரு மாவட்டம் நமது செங்கல்பட்டு மாவட்டம். முருகேசன் அவர்கள் அந்த காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் நமது கழகத்திலே ஒரு சீனியராக, சிறந்த ஒரு மாவட்ட செயலாளராக, கேப்டனின் இதயத்தில் இடம் பிடித்த ஒரு இதய கனியாக, ஒரு சிறந்த ஒரு மாவட்ட செயலாளராக இன்னைக்கு வரைக்கும் தன்னால எவ்வளோ தூரம் இந்த கட்சிக்காக உழைக்கணும், இந்த கட்சியை வளர்க்கணுமோ அதுக்காக ஒவ்வொரு நாளும் பாடுபட்டிருக்கிறார். அவரோடு இணைந்து அவர் கரத்தை வலுப்படுத்தக்கூடிய அளவு இங்கு இருக்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், அனைத்து அணி சார்புகள் சேர்ந்தவர்கள், மகளிர் எல்லாமே நீங்க இருந்து இந்த மாவட்டத்தை சிறப்பாக கொண்டு வரீங்க. இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஏற்கனவே இங்க செங்கல்பட்டு தொகுதியிலே எம்எல்ஏவாக ஜெயித்து தலைவரோட வந்து சட்டசபைக்கு சென்றவர். அதனால இந்த பொங்கல் நாளிலே அவரை நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் 2026ல மீண்டும் தொகுதியில, இதே செங்கல்பட்டு தொகுதியில ஜெயித்து நமது கழகத்தினுடைய எம்எல்ஏவாக மீண்டும் சட்டசபைக்கு வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டத்தில் இன்னும் பல்வேறு எம்எல்ஏக்களையும் உங்களோடு இணைத்து நமது அசம்பிளிக்கு அழைத்து வர வேண்டும் என்பதையும் இந்த நல்ல நாள்ல உங்க அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பொங்கல் விழா தமிழகத்தின் ஒரு சிறந்த விழா என்பதில் நாம் அனைவருமே பெருமை கொள்ள வேண்டிய ஒரு திருவிழா என்பதை இந்த நேரத்தில் தமிழர்களாகிய நாம் அனைவரும் சேர்ந்து இந்த பொங்கல் நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும். இது நமது கலாச்சாரத்திற்கான, நமது தமிழர்களுக்கான ஒரு திருவிழா அப்படிங்கறத நாம பெருமையோடு இந்த நேரத்துல நாம பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம கட்சி எப்படிலாம் வளர்ந்துச்சுன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு ரசிகர் மன்றமாக ஆரம்பிக்கப்பட்டு 2000ல் கொடி அறிமுகப்படுத்தி, பிறகு 2005ல் கட்சி ஆரம்பித்து, 2011ல எதிர்கட்சி தலைவராக ஆகி, அதுக்கப்புறம் இது வரைக்கும் 20 ஆண்டு காலமாக மக்களுக்காக பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். தலைவர் எவ்வழியோ தொண்டர்களும் அந்த வழிதான் என்பதை போல தங்கள் சொந்த உழைப்பில் சம்பாதித்த அந்த காசுல இன்னைக்கு வரைக்கும் கட்சியை வளர்த்து கொண்டிருக்கும் எங்களுடைய தொண்டர்கள் தான் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பெற்ற பெரிய பாக்கியம் என்பதை இந்த நல்ல நாள்ல உங்க முன்னாடி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்ம ஒண்ணும் ஆளுங்கட்சியும் இல்ல, ஆண்ட கட்சியும் இல்ல, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சி. எங்கேயாவது ரோட்டுல போய் ஏதாவது கடையில நோட்டு கொடுத்து எங்கேயாவது வசூல் பண்ண ஒரு வரலாறு இருக்கா இந்த கட்சிக்கு? லஞ்ச ஊழல் வரலாறு இருக்கா? யார்கிட்டயாவது கண்ட பஞ்சாயத்து பண்ண வரலாறு இருக்கா? தலைவர் அவர்கள் வழி நடத்தியபடி ராணுவ கட்டுப்பாடுக்கு இணையாக குடும்பத்திற்கும் நாட்டுக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு நல்ல உதாரணமான ஒரு மனிதர்களாக, இந்த நாட்டுக்கு தேவையானவர்களாக, வருங்கால தமிழகத்தை சீரும் சிறப்புமாக வழி நடத்தக்கூடிய, எதனால இதெல்லாம் எங்கிருந்து வருது? வியர்வை சிந்தி, ரத்தத்தை வியர்வையாக சிந்தி தங்கள் சொந்த உழைப்பில இந்த கட்சிக்காக பாடுபட்டிருக்கின்ற எங்கள் தொண்டர்களுக்கு தான் இந்த பொங்கலை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த பொங்கல் திருநாளை உங்களான நாளாக இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். எல்லா இடத்துலயும் நான் தலைவர் கையை பிடிச்சுக்கிட்டு தலைவர் கூடயே தான் பயணிச்சிருப்பேன். நீங்க எந்த வீடியோ பாருங்க, எந்த போட்டோ பாருங்க, நானும் தலைவரை இப்படி கை பிடிச்சே தான் இருப்போம். அது ஆபீஸ் போனாலும் கோயிலுக்கு போனாலும் ஒரு பொதுட்டு தனியாக நிக்கிறேன். ஆனாலும் எனக்கு சக்தியையும் நம்பிக்கையும் யார் தருவது? என்னுடைய கழக தொண்டர்களாகிய நீங்கள் தான் என்னுடைய எல்லாமே.
நம்ம தலைவர் விட்டு சென்ற அவருடைய கனவு, லட்சியம், கொள்கைகளை வென்றெடுத்தே தீருவோம் என்ற ஒரே உறுதியோடு எங்கள் கழகத்தை சேர்ந்த உங்கள் அத்தனை கரங்களையும் நான் பற்றி கொண்டு, அன்னைக்கு தலைவர் கையை பிடிச்சிருந்தேன், இன்னைக்கு உங்க எல்லார் கையையும் பிடிச்சுக்கிட்டு வீறு நடை போட்டு தலைவருடைய கனவு லட்சியத்தை வென்றெடுத்தே தீர்வோம் என்ற உறுதியோடு உங்களோடு இணைந்த இந்த சவால்கள் நிறைந்த, சூழ்ச்சிகள் நிறைந்த இந்த அரசியல் பாதையில, கற்களும் முட்களும் நிறைந்த இந்த அரசியல் பாதையில் எங்கள் கழக தொண்டர்களின் துணையோடு நான் வீறு நடை போட்டு சென்று கொண்டே இருப்பேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தலைவருடைய கனவு லட்சியம் என்னைக்கு ஜெயிக்குதோ அது வரைக்கும் உங்களுக்கு அண்ணியாக, அன்னையாக உங்களோடு இருந்து உங்கள் வாழ்க்கைக்காகவே என் வாழ்க்கையை அர்ப்பணித்து உங்களுக்காகவே தான் நான் வாழ்வேன். என்னுடைய இரண்டு புதல்வர்கள் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் இரண்டு தூண்களாக இந்த கட்சிக்கு என்றைக்கும் துணை நிற்பார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம். இன்னைக்கு ஒருத்தர் அரசியல் துறையிலும் ஒருத்தர் சினிமா துறையிலும் தன் தகப்பனார் விட்டு சென்ற அந்த இரண்டு துறைகளை இருவரும் கையில் எடுத்து யாருக்காக உழைக்கிறாங்க? கேப்டனை நம்பி வந்த கடைகோடி தொண்டர்களுக்காக தான் நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக அர்ப்பணிச்சு உங்களோடு இணைந்து தலைவருடைய கனவு லட்சியத்தை வென்றே தீர்வோம் என்ற உறுதியோடு இன்னைக்கு நாம பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த பொங்கல் நாம கேப்டனுக்கு சமர்ப்பிக்கிற ஒரு பொங்கலாக மாறும்னு நான் கனவுல கூட நினைக்கிறேன். எப்பவுமே பொங்கல் விழாவில தலைவர் சிரிச்ச முகத்தோட நம்மோட மேடையில உட்கார்ந்து இருப்பார். பொங்கல் செஞ்சு முடிச்சோடனே அதை நான் தட்டுல கொண்டு வந்து தலைவருக்கு நான் ஊட்டி விடுவேன். ஒவ்வொரு விழாவிலையும் அது நடந்திருக்கு. அது ஆனந்தமாக அந்த பொங்கலை உண்டு சந்தோஷப்படுவார் நம்ம தலைவர் இருக்கார் என்பதுல நீங்க எல்லாரும் உறுதியா இருப்பார்பட்டு அனைவருக்கும் ஒரு பொதுவான ஒரு தலைவராக, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக, அனைவருமே போற்றக்கூடிய ஒரு தலைவராக இன்னைக்கு நம்ம தலைவர் இருக்கார். நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல மட்டும்தான் பொங்கலையும் கொண்டாடுவோம், கிறிஸ்துமஸையும் கொண்டாடுவோம், ரம்ஜானையும் கொண்டாடுவோம் என்பதை வேற எந்த கட்சியும் செய்தது கிடையாது. எல்லாருமே இஃப்தார் நோம்புன்னு சொல்லி யாராவது அழைச்சு அங்க போய் இஃப்தார் நோம்பு கொண்டாடிட்டு வந்துருவாங்க. ஆனா நம்ம தலைவர் நமது தலைமை கழகத்திலேயே நம்ம இஃப்தார் நோன்பை நடத்தி அத்தனை இஸ்லாமியர்களையும் வரவழைத்து அன்னைக்கு அத்தனை பேரோடு இணைந்து நம்ம தலைவர் ரம்ஜான் விழாவை கொண்டாடுவார். ஒன்னொண்ணுமே அவர் ஒரு வரலாறு படைச்சிட்டு போயிருக்கார். இன்னைக்கு இங்க பொங்கல் வச்சு நம்ம கொண்டாடுறோம். நம்ம தலைமை கழகத்துல ஆயிரக்கணக்கான பொங்கல் பானையை வச்சு நாம தலைவரோடு இணைஞ்சு, நானும் தலைவரும் இணைந்து அந்த இணைந்த கரங்களாக அந்த பொங்கல் பானையில கை வச்சு நாங்க நிக்கிற வால் போஸ்டர் தமிழ்நாடு முழுக்க அனைத்து இடங்களிலுமே இருக்கும். அந்த நல்ல நாளை இன்னைக்கு நான் நினைச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்மளை பார்த்து யார் யாரோ அதே மாதிரி காப்பி அடிச்சு போஸ்ட் கொடுத்து இன்னைக்கு வால் போஸ்டர்ல ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாவற்றிற்கும் எல்லாருக்குமே முன்னுதாரணமாக வாழ்ந்த ஒரு தம்பதிகளாக, இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க த ஐடியல் கப்பிள்ஸ் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு 100க்கு 100% ஒத்து போய் வாழ்ந்தோம் நாங்க. அதனாலதான் தலைவரே சொல்லியிருக்காரு, எத்தனையோ பேட்டியில சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நைட் ஆச்சுன்னா இன்னைக்கு உலகமே எதை தெரியுமா பார்த்துட்டு இருக்கு? தலைவருடைய ரீல்ஸ் அப்படியே வாட்ஸ்அப்ல அப்படியே தங்கன்னா மொபைல்ல உலகமே இன்னைக்கு கேப்டனை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? அதுல நானும் ஒருத்தி. நான் தலைவரை சற்றேறக்குறைய 2-3 மணி நேரம் அப்படியே தலைவரை பார்த்துட்டு அவர் செஞ்சது, அவர் பேசினது, மக்கள் அவரை பத்தி பேசுறது எல்லாத்தையும் பார்த்து கண்ணீர் வடிச்சு அப்படியே தூங்கிடுவேன். இது தினந்தோறும் நடக்கிற ஒரு விஷயம். அப்பதான் நானே பாக்குறேன், என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் அப்படியே சொல்லிட்டு போயிருக்கார் கேப்டன். இது என் மனைவி நிழல் சக்தி இல்லடா, நிஜ சக்தின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு கணவரும் தன் மனைவி எவ்வளவு போற்றுதல் புரியுதா இருந்தா கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா கேப்டன் யார்? ஒட்டுமொத்த பெண்களை மதிக்கக்கூடிய பெண்களின் தலைவராக வாழ்ந்தவர். அதனாலதான் என்ன சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவரை என்ன நினைப்பாங்க? என் கணவரே என்னுடைய கண்கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் என் மனைவியே என்னுடைய தெய்வம்னு சொல்ற அந்த தெய்வத்திற்கு நான் வாழ்க்கப்பட்டனே, அது போதும் என் வாழ்நாளே நான் பெற்ற பாக்கியம். அது போதும் இந்த வாழ்நாளில் நான் பெற்ற பாக்கியம். இதுக்கு மேல நான் எதையும் பார்க்க போறதில்லை. தலைவரோட நான் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனிமேல் நான் ஏதாவது புதுசா பார்க்க போறேன் நான் சொல்லுங்க, எதுவும் இல்லை. அதனால அந்த உயர்ந்தவருக்கு, அந்த தெய்வத்திற்கு மனைவியாக அந்த கடவுள் என்னை ஆசீர்வதித்ததே என் வாழ்நாளில் நான் பெற்ற பாக்கியமாக கருதுகிறேன். அதை இங்க உங்க முன்னாடி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இங்க என் பின்னாடி நிக்கிறானே கேப்டன் சின்னகுமார் மற்றும் எல்லாருமே கேப்டன் கூடயே இருந்து கடைசி வரைக்கும் என் கூட வந்திருக்காரு வண்டி ஓட்டுறவர் சோமு, இன்னும் நிறைய பேர் வீட்டுல தலைவரை கண்ணும் கருத்துமாக 24 மணி நேரமும் கண்ணுல விளக்கெண்ணைய விட்டு பார்த்துக்கிட்டோம் அவரை. ஒரு செகண்ட் கூட யாரும் அவரை விட்டு விலகாம அப்படியே ஒரு அரண் மாதிரி அவரை காப்பாத்தணும். இருந்தாலும் காலம் தலைவரை எடுத்துட்டு போயிடுச்சு. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி நீங்க எல்லாரும் இருக்கிறதுல தைரியத்துலதான் இன்னைக்கு உங்க அண்ணி என் வாழ்க்கையை நான் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன பார்க்கலாம், தினந்தோறும் நான் என் ஆபீஸ் போயிடுறேன், தினந்தோறும் நான் ஆபீஸ் போயிடுறேன். எதனால? தலைவரோடையே அங்க இருக்கணும். அது மட்டும் இல்லை, அங்க வருகின்ற மக்களை நான் பார்க்கும் போது அந்த மக்களில் ஒருவராக நான் கேப்டனை பார்க்கிறாங்க. அங்க வருகின்ற ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், மேல்மருவத்தூர் பக்தியை கொண்ட அந்த தொண்டர்கள் என்று தமிழ் நம்ம தலைமை கழகத்திற்கும் கேப்டன் ஆலயத்திற்கும் வருகின்ற அந்த மக்களோடு மக்களா நான் இருக்கும்போது என் கவலைகளை நான் மறக்கிறேன், என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸை நான் ரிலீவ் ஆகுறேன், என்னுடைய அந்த சோகத்திலிருந்து வெளியே வரேன். அதனாலதான் தினந்தோறும் தலைவர் கோயில்ல தான் நான் இருப்பேன். 12 மணில இருந்து 4 மணி 5 மணி வரைக்கும் அங்கதான் இருப்பேன். இது என்னுடைய வாழ்க்கையில தினம்தோறும் நான் செய்யும் செயலாகவே என்னை நானே மாத்திக்கிட்டேன். அன்னைக்கு கேப்டனுடைய முதல் குரு பூஜை எப்படி நடந்துச்சு? தலைவர் மறைந்த அன்னைக்கு எப்படி லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்தாரோ அதே மாதிரி கேப்டனின் குரு பூஜை அன்றைக்கும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடி கேப்டனை தெய்வமாக போற்றி அந்த குரு பூஜையை மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி பூஜையாக மாற்றிய என் மக்களுக்கு இந்த நேரத்துல எங்கள் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தினந்தோறும் தான் நான் கோயிலுக்கு போறேன், தினந்தோறும் தான் நான் விழுந்து கும்பிடுறேன். ஆனா நான் இருக்கிற உன் கூடயே உன்னோடையே தான் இருக்கேன்னு ஆசீர்வாதம் பண்ணாரு பாருங்க. அந்த பூவையே எடுத்து என் நெத்தியில வச்சாரு என் அன்பு கணவர். நான் எங்கும் போல, உன்னுள்ளதான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன்னு அன்னைக்கு ஆசீர்வாதமா என் கணவர் என்னை ஆசீர்வதித்தாரு. இது போதும் என் வாழ்க்கையில நான் பெற்ற பாக்கியம் என்பதை என் அன்பு சகோதர சகோதரிகள் கிட்ட பகிர்ந்து கொள்வதில் நான் உண்மையிலேயே பெருமை அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா என்ன நாள்? இன்னைக்கு இளைஞர்களின் தினம், International Youth Day. I wish all the youngsters happy Youngsters Day, Youth Day for the all the youngsters. இதே நம்ம ஜனவரி 12ஆம் தேதி நமது சென்னையிலே இளைஞர் மாநாடு நடத்தணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தலைவர் மறைவுக்கு எப்படி சென்னையை ஸ்தம்பிச்சதோ, தலைவர் குரு பூஜைக்கு எப்படி நம்மளுடைய சென்னையை ஸ்தம்பிச்சதோ, அது மாதிரி இளைஞர் மாநாடு அன்னைக்கும் சென்னையே ஸ்தம்பிச்சது.
அந்த மஞ்சள் கலர் சட்டையில தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த ஒட்டுமொத்த இளைஞர்களும் அன்னைக்கு கூடி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமது தலைவருக்கும் நமது கழகத்திற்கும் கொடுத்த அந்த நல்ல நாள் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கேன். எனவே அனைத்து இளைஞர்களுக்கும் இளைஞர் தின நல்வாழ்த்துக்கள். விவேகானந்தர் சொன்னது போல ஒரு கிராமத்திற்கு 50 இளைஞர்கள் கிடைத்தால் போதும், இந்த நாட்டை நாம் மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னார். நம்ம தலைவர் அவர்களும் இதை தான் சொல்லி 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 தமிழ்நாடு முழுக்க மக்களை சந்தித்தார். பேசி பேசி தொண்டையில ரத்தம் வரும் வரைக்கும் மக்களுக்காக பேசினார். என் மக்களே, என் மக்களே, என் மக்களே என்று உங்களை தங்க தட்டில் வைத்து நான் தாலாட்டணும், ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று இன்றும் கேப்டன் ஆலயத்துல வந்து கண்ணீர் விட்டு அவங்கள வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தினந்தோறும் நான் அவங்கள சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால மக்களே, நான் இன்னைக்கு யாருக்காக நிக்கிறேன்? உங்களுக்காக தான். நம்ம தலைவர் விட்டு சென்ற கனவு, அவருடைய லட்சியம், கொள்கை.